துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசி நேர்மைக்கெல்லாம் நியாயமில்லை, காலமில்லை. அதாவது துலா ராசி நேயர்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் நகைச்சுவை, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய மன வலிமை படைத்தவர்கள். சனீஸ்வர பகவான் உச்சம் பெற்ற ராசி துலா ராசி. துலா ராசிக்கு குரு பகவான் 10இல் குரு, 10இல் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். 10ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சமடைந்திருக்கிறார். என்ன நடக்கும்? அதாவது சுயஜாதகம் வலிமை இல்லாதவர்களுக்கு சில தீமைகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. சுயஜாதகத்தில் நல்ல ஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் அமர்ந்து நல்ல தசை நடந்து கொண்டிருந்தால் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதாவது செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசையில் பிறந்த துளராசினியர்களுக்கு தசா புத்தி தசாநாதன் வலிமையாக இருந்தால் நன்மைகள் நடக்கும். பொதுவாகவே குரு உச்சமடைந்திருக்கிறார் என்றால் ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை என்பவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் பல மடங்காக அதிகரிக்கும். அதே ஜாதகம் நல்ல நிலையில், இது பொது பலன்கள் மட்டுமே இருந்தால் அவர்களுக்கு கூடுதல் நன்மைகள், இரட்டிப்பு நன்மைகள் ஏற்படும். சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் உண்டாகும். பொதுவாகவே குருவின் பார்வை மிக அவசியம். குரு பகவான் துலா ராசிக்கு இரண்டாம் வீட்டை, தனஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். புதன் பகவான் பாக்கிய ஸ்தானாதிபதி புதன் பகவானும் ராசிக்கு, அதாவது துலா ராசிக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானும் குரு பார்வை பெறுகிறார்கள். மாணவ மாணவிகளுக்கு அடிக்கப் போவது யோகம். தடைகள் ஏதுமில்லாமல் நீங்கள் எதை நோக்கி பயணம் செய்கிறீர்களோ அதில் வெற்றி பெறுவீர்கள். வீடு நிலம் வாங்க, வீடு கட்ட இந்த நேரம் உகந்த நேரம். செவ்வாய் பகவான் குருவின் பார்வை பெறுவதால் குருமங்கள யோகம் உண்டாகும். அடுத்து சந்திரன் துளாராசிக்கு மூன்றாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில் ராகு, சனி வக்ரம் பெற்றுள்ளார். குரு 10இல் குரு உச்சம் பெற்றுள்ளார். 11ஆம் இடத்தில் கேது. பிள்ளையாரை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு அமர்ந்து உள்ளார். ராகு என்ற பாம்பு வேலை செய்யும் இடத்தில், பணி செய்யும் இடத்தில் பல சிக்கல்கள், துன்பங்கள், பண நெருக்கடிகள், கடன்கள், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், அல்லது ப்ரமோஷன் இதெல்லாம் தடைப்பட்டிருந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஒரே நேரத்தில், அதாவது கொள்ளு கருப்பு உளுந்து, ராகுவின் தானியம் கேதுவின் தானியம், கொள்ளு கருப்பு உளுந்து இதை ஒன்றாக கலந்து ஒரு தேங்காய் உடைத்து அந்த தேங்காயில் ஒரு துணியில் போட்டு இந்த கொள்ளும் கருப்பு உளுந்தையும் மூட்டை கட்டி தீபம் ஏற்றி வழிபட்டு எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், சந்தோஷம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் துளராசினியர்களுக்கு வெளிநாட்டு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். குரு பகவான் உச்சம், எப்பயுமே குரு வந்து அங்கே வந்தாலே உச்சம்தான். அதிசார குருவாக வந்தாலும் சரி, அடுத்த வருடம் குரு பயிற்சி மே மாதம் மேல் நடக்கும் குரு பயிற்சி பர்மனெண்ட்டாக ஒரு வருஷம் இருப்பார். அப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குரு 10ஆம் இடத்தில் தான். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் தனகாரகன் வந்திருப்பதால், தொழில் ஸ்தானத்தில் தனகாரகன் வந்திருப்பதால் நிறைய நன்மைகள் ஏற்படும். தாய்மாமன் மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். வராத பணங்கள் எல்லாம் வரும். குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை பெறும் பொழுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நோய் வாய்ப்பட்டிருந்தால் குரு பார்வையால் நோய் தீரும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது. ஹனுமன் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கட்டாய ஹனுமந்தாய வாயுகுமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமவாசம் குரு குரு சுவாகா என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஆஞ்சநேய பகவானை வழிபட்டால் நோய் விலகும், விபத்துக்கள் வராது, பயம் உணர்வு நீங்கும், செய்வினை தோஷங்கள் நீங்கும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டால் பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். துலா ராசி தராசு போன்று நேர்மையானவர்கள். நேர்மைக்கெல்லாம் அதற்கேற்ற பலன் கிடைக்காது. சில நேரங்கள் சுயஜாதகத்தில் நேரம் கெட்டு போயிருக்கும் பொழுது. ஆனால் குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பது நிறைய நன்மைகள். சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, காரு, வீடு, நிலம் எல்லாம் வாங்கலாம். நிறைய நன்மைகள் உண்டாகும். துலா ராசி பொறுமை மிக மிக அவசியம். வெற்றிகள் வேண்டுமென்றால் பொறுமையாக இருந்து யாரிடம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்பது, சில தேவையற்ற பஞ்சாயத்துகளில் போய் அதன் மூலம் பாதிப்புகளை உருவாக்காமல் இருப்பது நல்லது.
உங்களுக்கு பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்றேன். உங்களுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் பாருங்க. கால் பண்ணி போட்டு உங்களுக்கு எத்தனை செட் ஆகுதா?
துலா ராசி திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும்.
திருப்பூர் சென்னை
மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பதற்கு மறுமணம் நிச்சயம் நடக்கும்.
திருப்பூர் சென்னை ஈசிஆர் ரோட்டில்.
விவாகரத்துக்காக காத்திருப்போருக்கு விவாகரத்து சமாதானத்தில் முடிந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதன்படி உங்கள் வாழ்க்கை அமையும். குரு பகவானை வழிபடுங்கள். முருகப்பெருமானை சூரசம்ஹாரம் நேற்று நடந்துள்ளது, இன்று திருக்கல்யாணம். முருகப்பெருமானை வழிபடுங்கள். துளராசிக்காரர்களுக்கு நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல வேலை இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருகப்பெருமான். நவர்த்தக்கூடிய செவ்வாய் கிரகத்தையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் கோடி நன்மைகள் உண்டு. துளாராசி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வாழ்க.